தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். பொங்கல் பரிசு ரூபாய் மூவாயிரம் கொடுத்தா திமுக ஜெயிச்சிடுமா என்ற தலைப்பில் இந்த காணொலியை காண்கிறோம். பொங்கல் பரிசு தற்பொழுது அறிவிக்கப்பட்டுள்ளது. ஒவ்வொரு வருடமும் பொங்கலுக்கு தமிழக அரசு பச்சரிசி, மண்டவெல்லம், கரும்பு ஆகியவை வழங்கும். இந்த வருடம் பொங்கல் தொகுப்புடன் மூவாயிரம் ரூபாய் வழங்கப்படுவதாக தமிழக அரசு அறிவித்துள்ளது. கடந்த வருடம் வழங்கல, ஆனா இந்த வருடம் வழங்கியிருக்காங்க. என்ன காரணம்னு கேட்டீங்கன்னா, சட்டசபை தேர்தல் வருது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு தமிழக சட்டசபை தேர்தல் வருது. இந்த தமிழக சட்டசபை தேர்தலில் மீண்டும் ஆட்சியை பிடிக்கணும் அப்படிங்கிறக்காக வேண்டி சற்று முன் நியாய விலைக்கடை ரேஷன் அட்டைதாரர்களுக்கு மூவாயிரம் ரூபாய் பொங்கல் தொகுப்புடன் வழங்கப்படும் என்று தமிழக அரசு அறிவித்துள்ளது. ஆட்சிக்கு வந்ததிலிருந்தே எடப்பாடி பழனிசாமி சொல்றாப்புல ஐயாயிரம் கொடுங்க, மூவாயிரம் கொடுங்க. ஆனா அப்பெல்லாம் செவிடங்காதுல சங்கு ஊதுன மாதிரி இருந்துச்சு. ஆனா இன்னைக்கு தேர்தல் நெருங்கிட்டனால இந்த மூவாயிரம் ரூபாயை தமிழக அரசு பொங்கல் தொகுப்புடன் வழங்குது. இது திமுகவுடைய காசு கிடையாது. திமுக அறிவாலயத்திலிருந்து காசு கொடுக்கல, திமுக கட்சி பணத்தை எடுத்து கொடுக்கல, திமுக அமைச்சர்கள் கொள்ளையடிச்ச பணத்திலிருந்து எடுத்து கொடுக்கல, தமிழ்நாடு அரசின் கருவூலத்திலிருந்து கொடுக்கப்பட்டிருக்கு. ஏன்னா பணம் சொல்லி கேட்டீங்கன்னா, தமிழக மக்கள், தமிழ்நாட்டு மக்கள் கட்டுற அந்த சொத்து வரி, குடிநீர் வரி, சாலை வரி, இபி பில்லு இது இருக்கு பாத்தீங்களா, இதுல உள்ள அந்த வருமானம் இருக்கு பாத்தீங்களா, அந்த வருமானத்திலிருந்து எடுத்து இன்னைக்கு மூவாயிரம் ரூபாய் கொடுத்துருக்காங்க. இன்னைக்கு தேர்தல் முடிஞ்சு போயிடுச்சுன்னு வச்சுக்கோங்க, இந்த மூவாயிரம் கொடுத்துருக்காங்க, திமுகவுக்கு ஓட்டு போட்டாங்க மக்கள் விசுவாசமா. ஆனா தேர்தல் முடிஞ்ச உடனே இந்த மூவாயிரம் ரூபாயை ஆறாயிரமாக திமுக வசூல் பண்ணும். எப்படின்னு கேட்டீங்கன்னா, ஆட்சிக்கு வந்த உடனே பேருந்து கட்டணத்தை உயர்த்தும், மின் கட்டணத்தை உயர்த்தும், அடுத்து சொத்து வரியை உயர்த்தும், சாலை வரியை உயர்த்தும், குடிநீர் வரியை உயர்த்தும், என்னென்ன வரிகள் உயர்த்தப்படணுமோ அந்த வரிகளை பூரா உயர்த்தும். அடுத்தது பார்த்தீங்கன்னா, சாலையில ஹெல்மெட் போடாட்டினா ஃபைன் ஐநூறு ரூபாயா ஆயிரம் ரூபாயா ஆக்குவாங்க. லைசன்ஸ்ல ரெண்டாயிரம் ரூபாயா ஃபைனா அதை நாலாயிரம் ரூபாய் ஆக்குவாங்க. ஆக இன்னைக்கு மூவாயிரம் ரூபாய் கொடுக்குற மாதிரி கொடுப்பாங்க ரேஷன் கடையில. ஆனா தேர்தல் முடிஞ்ச பிறகு ஆட்சிக்கு வந்த உடனே மூவாயிரம் ரூபாய முப்பதாயிரமா வசூல் பண்ணுவாங்க. இதுதான் திமுக. இதை மக்கள் புரிஞ்சுக்கணும். இதை வந்து அவங்க இலவசமா தர்றாங்கன்னா அதுக்கு பின்னாடி ஏதோ ஒரு காரணம் இருக்கு. அந்த காரணம் இதுதான். மூவாயிரம் ரூபாய் இப்ப ரேஷன் கடையில கொடுக்குறாங்கன்னா தேர்தல் முடிஞ்ச பிறகு மக்கள்கிட்ட இருந்து முப்பதாயிரம் ரூபாய் வசூல் பண்ணுவாங்க. இதுதான் திமுகவுடைய கொள்கை. இதை கண்டிப்பா செய்வாங்க. இதே நியாய விலை கடை மூலமா, ரேஷன் கடை மூலமா இந்த திமுக அரசு மூவாயிரம் ரூபாய் தருதுல, இந்த நாலரை வருடமாக இந்த ரேஷன் கடையில என்னென்ன அநியாயம் நடக்குது, இதை திமுக அரசு சரி பண்ணிச்சா? ரேஷன் அரிசி மக்களுக்கு வழங்கப்படலை. இன்னைக்கு ஒரு ரேஷன் கடையில ஆயிரம் குடும்பங்கள் இருக்குதுன்னா அதுல நூறு குடும்பங்கள் கண்டிப்பா அந்த ரேஷன் அரிசி சாப்பிடக்கூடிய ஒரு சூழ்நிலை தான் இருக்கு, அவங்க குடும்ப சூழ்நிலை. அந்த ஆயிரம் பேர் உள்ள அந்த ரேஷன் கடையில நூறு பேர்த்துக்கு கூட ரேஷன் அரிசி தர மாட்டேங்கிறாங்க. கேட்டா அரிசி வரல, இந்த மாசம் எதுவுமே வரல அப்படிங்கிறாங்க. அந்த மக்கள் பாவம். அந்த தொள்ளாயிரம் பேரை விட்டுருங்க, இந்த ரேஷன் அரிசியை சாப்பிட்டா தான் வாழ முடியும் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையில ஒரு நூறு பேர் இருக்காங்க பாத்தீங்களா? அந்த நூறு பேர்த்துக்கு கூட அந்த ரேஷன் அரிசி கிடைக்கல. இதை விட கிராமங்கள்ல ஆயிரம் பேர் ரேஷன் கடையில் இருக்காங்கன்னா ஐநூறு பேர் கண்டிப்பா அந்த ரேஷன் அரிசியை சாப்பிடக்கூடிய சூழ்நிலை தான். அவங்களுக்கு கூட அந்த ரேஷன் அரிசியை தராம வயிற்றுல அடிக்கிறாங்க. என்னன்னு சொல்லி கேட்டா, இந்த ரேஷன் அரிசியை திமுகவினர் கடத்துறாங்க. நியாய விலை கடையில வேலை பார்க்கறவங்க மூலமா அவங்களுடைய ஒத்துழைப்போடு இந்த திமுகவினர் கேரளாவுக்கு கடத்துறாங்க. அதுதான் உண்மை. இலவசமா வழங்கப்படுற ரேஷன் அரிசி அவங்க அஞ்சு ரூபா பத்து ரூபாய்க்கு கேரளாவுக்கு கடத்துறாங்க. அதுதான் உண்மை. நியாய விலை கடைகள்ல ஜீனி வழங்கப்படல. அடுத்ததா பாத்தீங்கன்னா பச்சரிசி இலவசமா கொடுப்பாங்க, அந்த பச்சரிசி வழங்கப்படல. கோதுமைகள் கடத்துறாங்க, பாமாயில் கடத்துறாங்க. நியாய விலை கடை மூலமாக மக்களுக்கு வழங்கப்படக்கூடிய பொருட்கள் அனைத்தும் அந்த நியாய விலை கடையில வேலை பார்க்கறவங்க மூலமா திமுகவினர் கேரளாவுக்கு கடத்துறாங்க, பொது சந்தைக்கு கடத்துறாங்க. இது ரொம்ப வேதனையான விஷயம். இந்த நியாய விலை கடை கடைகள்ல கிடைக்கக்கூடிய அந்த பொருட்களை கூட மக்களுக்கு சரியாக விநியோகம் பண்ண முடியாத இந்த திமுக அரசாங்கம், அந்த பொருட்களை கொள்ளையடிச்சு கடத்துற இந்த திமுக அரசாங்கம் இன்னைக்கு மக்களுடைய வாக்குகளை பெற வேண்டும் என்பதற்காக நியாய விலை கடைகளில் திமுகவுக்கு பொங்கல் நேரம் மூவாயிரம் ரூபாய் கொடுக்குறாங்க திமுக. இது திமுக கொடுக்கல, மக்களுடைய வரி பணத்துல தமிழ்நாடு அரசு கஜானால இருந்து தான் எடுத்துறாங்க. இதை மக்கள் புரிஞ்சுக்கணும். நீங்க திமுக மூவாயிரம் கொடுத்துச்சு திமுக ஓட்டு போடலாம் அப்படின்னு நீங்க நினைக்காதீங்க. ஏன்னா இது திமுகவுடைய காசு கிடையாது. இது தமிழ்நாடு கஜானால இருந்து எடுத்து வழங்குறாங்க. தமிழ்நாட்டு வரி பணம், நாம கட்டின வரி பணம், நாம கட்டின சொத்து வரி, சாலை வரி, குடிநீர் வரி, மின் கட்டணம், இதுல இருந்து எடுத்துதான் அவங்க தர்றாங்க. அதை புரிஞ்சுக்கணும். இன்னைக்கு மூவாயிரம் தர்றாங்கன்னா இதே திமுக தேர்தலுக்கு பிறகு உங்ககிட்ட முப்பதாயிரம் வசூல் பண்ணும். ஆக மூவாயிரம் கொடுத்தால் வெற்றி பெற்று விடலாம் என்ற திமுகவின் நினைப்பு பலிக்காது. வருகிற சட்டசபை தேர்தலில் திமுக மண்ணை கவ்வும், அது மட்டும் உறுதி. நீங்க மூவாயிரம் கொடுத்தா என்ன, முப்பதாயிரம் கொடுத்தா என்ன, மக்கள் ஒரு மௌன புரட்சியை கையில எடுத்திருக்காங்க. அந்த மௌன புரட்சி வெல்லும். ஒரு விரல் புரட்சி மூலமாக திமுக வீட்டுக்கு அனுப்பப்படும்.